வணக்கம். ஒன்று முதல் பன்னெண்டு வகுப்பு வரை எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இணையவழி பயிற்சிக்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்குது. அதை பற்றின முழு தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த பயிற்சிக்கான பெயர் பார்த்திங்க அப்படின்னா பேஸ்லைன் அண்டு என்லைன் அசஸ்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பயிற்சி லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். இந்த பயிற்சியை டிசம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து ஆசிரியர்கள் அவங்களோட மொபைல்லேயே வந்து முடிச்சுக்கலாம். மொத்தம் ஏழு கட்டங்களாக இந்த பயிற்சி வந்து முடிக்க சொல்லியிருக்காங்க. பயிற்சி முடித்ததுக்கப்புறமா ஒவ்வொரு ஆசிரியரும் எவ்வளவு நேரம் இந்த பயிற்சியை எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கான சான்றிதழும் டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சியில் எதை பற்றி சொல்ல போகிறாங்க அப்படின்னா மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை பற்றி தான் வந்து சொல்ல போகிறாங்க. என்னென்ன குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத வகைப்படுத்தியிருக்காங்க. அதிலிருந்து மாணவர்களை வகைப்படுத்தி அவங்களுக்கு எப்படி கற்பிக்கிறது அப்படிங்கிற தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்லைன் ட்ரைனிங் நடத்துறதுக்கு மாவட்ட வாரியாக டயட்லேருந்து விரிவுரையாளரை நியமிச்சிருக்காங்க. இப்போது இந்த பயிற்சியை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பயிற்சிக்கான அந்த L M S dot T N S E D dot com login அப்படிங்கிற லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒவ்வொரு டீச்சரோட இண்டிவிஜுவல் ஐடி யூஸ் பண்ணி லாகின் பண்ணணும். மொத்தமாக இந்த ட்ரைனிங்கில் ஏழு கட்டங்கள் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கட்டத்தை முடித்ததுக்கப்புறமா தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நம்ம டக்குன்னு அடுத்தடுத்துன்னு போயிட முடியாது. ஒன்று ஒன்றையும் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா தான் அடுத்த கட்டத்துக்குரிய பயிற்சி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கட்டமும் முடித்த உடனே அது சம்மந்தமான பயிற்சிகள் மற்றும் தொடர் வினாக்கள் வந்து இருக்கும். அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கான பயிற்சி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இந்த பயிற்சி வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இந்த ட்ரைனிங்கை முடிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து டைமிங் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா பயிற்சி கட்டங்களையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.